சம்மர் லீவ்லாம் விட்டாங்கன்னா அவ்வளோதான், சமாளிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நடுவில் பாப்பாவுமே வந்துட்டு போகிறோம். பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி 1 இயருக்கு முன்னாலே சேர்லேருந்து விழுந்து பாதி பல்லு வந்து கட் ஆயிடுச்சு. அப்போவே நரம்பு தெரியுது, வேர் சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்காக 65 வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து சாப்பிட மாட்டேன் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு அவங்க 3 பேர் மட்டும் சாப்பிட்டு இருந்தாங்க. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இது நான் வந்து வியாழக்கிழமை ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு எடுத்தது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா லீவுன்றதுனால தம்பி ஹஸ்பண்ட் எல்லாம் வீட்டில் தான் இருந்தாங்க. நான் எப்போவுமே அவங்களாம் ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் கிளம்பினதுக்கு அப்புறமா நான் வந்து வியாழக்கிழமானாவே இந்த வீடு க்ளீன் பண்ணுறது, துடைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஆனால் அன்றைக்கி எல்லோரும் வீட்டில் இருந்ததுனால எப்போவுமே ஹஸ்பண்டு தம்பியோ யாருன்னா வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கிங்களா, அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வேலையே செய்ய மாட்டேன். ஏன்னா அப்படியே உட்காந்துட்டு சமைக்கிற வேலை இருந்துச்சுன்னா சமைச்சு முடிச்சுட்டு உடனே உடனே நம்ம வந்து லஞ்ச் முடிச்சுனாவே நான் வந்து வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஆனால் லஞ்சு வந்து பொறுமையாக தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் டிஃபன் வந்து பண்ணிவிட்டு, அதனால் வீட்டில் வந்து பெருசாக எந்த வேலையுமே ஓடாது, அப்படியே தான் இருக்கும். அன்றைக்கும் அது மாதிரி தான் இருந்தது. காலையிலே வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு மதியம் லஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு நான் வந்து படுத்து தூங்கிட்டேன். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஹஸ்பண்ட் வெளியே கிளம்பிட்டாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம்ல, அதனால சரி எழுந்து அப்படியே கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எழுந்துட்டு நான் போயிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் வந்து ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எப்பயும் போல் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். தேவையில்லாத பாத்திரத்தெல்லாம் தூக்கி ஜிங்கில் போட்டுட்டு கழுவுறதுக்காக அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிடுவேன். பக்கத்தில் ஜிங்க் இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து கழட்டுறதெல்லாம் இல்லை, தண்ணிலாம் ஃப்ரீ மாதிரிலாம் பண்ணிடலான்றது கிடையாது. ஸ்க்ரப்பு போட்டே வந்து கழுவிடுவேன். எண்ணெய் பிசுக்கெலாம் வந்து அப்போ தான் போகும். அதனால் அதுக்குள்ளே வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து போனான். இதுக்குள்ளே சரி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பாடு போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் திரும்ப இன்னொரு டைம் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். சரி போட்டு கொடுத்துட்டு அவனுக்கு கொடுத்துட்டு வந்தால் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான் அமைதியாக டிவி பார்த்துக்கிட்டு. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டுட்டு எதுவுமே கொடுத்துட்டேன். அன்னைக்கு மதியம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய், வெறும் மாங்காய் போட்டு சாம்பார் வந்து வச்சுருந்தேன். தம்பியோட ஃபேவரேட் வந்து அப்பளம். அது கொடுத்தனாவே போதும், எந்த குழம்பா இருந்தாலும் வந்து அப்பளம் வச்சேன்னா போதும் சாப்பிட்ருவான். அன்னைக்கு அப்பளமும் சாம்பார் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் இதுதான் செஞ்சுருந்தேன் லஞ்சுக்கு. மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. நான் வந்து லஞ்சு வந்து சாப்பிடல, ஹஸ்பண்ட் தம்பி பாப்பாவுக்கு மட்டும் வந்து கொடுத்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஜூஸ் போட்டு குடித்தோம், மாதுளப்பழம் ஜூஸ். அதனால பசிக்கலை, அதனால் அப்படியே விட்டுட்டேன், சாப்பிடாம வந்து படுத்துட்டேன். இது அது இந்த கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டேன். பாப்பாவும் தம்பியும் வீட்டில் இருக்கிறதுனால சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பாப்பா கிட்ட மொபைல் கொடுத்துட்டேன்னா அமைதியாக இருப்பா. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால பாப்பா கிட்ட வந்து மொபைல் வந்து கொடுக்கல. நான் அதனால வந்து நடுவில் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பியை போய் அடிச்சுக்கிட்டே அவங்க அண்ணனை போய் அடிச்சுட்டு வந்து வந்து விளையாடு, அது அவளுக்கு ஒரு விளையாட்டாவே போயிடுச்சு அடிச்சுட்டு வந்து வர்றது. அதனால அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தா. தம்பியும் அழுதுகிட்டே இருந்தான். பாப்பா அடிக்கிறா பாப்பா அடிக்கிறேன்னு. தம்பியுமே திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அடிக்கிறேன்னு தெரியாமே அடிச்சிருவான். நான் கொஞ்சம் சைடில் மிரட்டிகிட்டே இருந்தேன்னா கொஞ்சம் அடிக்காம அழுதுகிட்டு அடிக்கிற அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னால் முடியவே இல்லை இவங்ககிட்ட. இன்னும் ஆஃப் இயர்லி லீவ் சாரி இந்த சம்மர் லீவ்லாம் விட்டாங்கன்னா அவ்வளோதான், சமாளிக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். நடுவில் பாப்பாமே வந்து வந்துட்டா. வந்துட்டு எதனா ஒரு வேலை செஞ்சு குறுக்கு குறுக்க வந்து பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பா. அவளையும் பார்த்துக்கிட்டே அப்படியே கிச்சனையுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ஷெல்ஃபு மட்டும் கழுவிட்டு அடுப்பு மட்டும் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 மணிக்கிட்ட வந்து ஆனதுனால சரி வெளியே வந்து கழுவி விட்டுட்டா காஞ்சிரும். அவங்க வெளியே விளையாடுறதுக்கு போகிறதுக்குள்ளே கொஞ்சம் காஞ்சிரும்ல. வெயில் நல்லாவே அடிச்சிருக்கு. இங்கே வறண்டா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூடாக தான் இருந்தது. தண்ணி ஊற்றி நம்ம பெருக்கி தள்ளிட்டு உடனே உடனே வந்து காஞ்சிரும். அதனால் பெருக்கி தள்ளிட்டு வந்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து வந்தேன். பால் வந்து காய வைக்கணும், அதனால பாத்திரம் கழுவி வச்சுட்டு அப்புறமா வீடு துடைக்கலான்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காலையிலே ஒரு 10 மணி இல்லைனா 2 மணி அந்த மாதிரி டைமில் தம்பி ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து லீவுன்றதுனால இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பாத்திரமும் கழுவி வச்சுட்டேன். பூஜை ஜாமான் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஜிங்கில் ஊற வச்சுட்டு போயிட்டு வீடுமே வந்து தொடச்சிட்டு வந்து வந்துட்டேன். ரொம்பவே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து 6 மணிக்குள்ளே வந்து எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படின்றதுனால 6 மணிக்கு மேலே இந்த பூஜை பாத்திரம்லாம் கழுவக்கூடாது. 6 மணிக்கு இல்லை, மணி 12 மணிக்குள்ளே காலையிலேயே வந்து முடிச்சிடணுமா. 12 மணிக்கு மேலெல்லாம் பூஜை பாத்திரம்லாம் கழுவக்கூடாதான். இருந்தாலும் நான் எப்பவுமே இப்படியே பழகிறதுனால அதனால நான் பெருசாக எதுவும் கண்டுக்க மாட்டேன். எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வாசப்படியெல்லாம் போயிட்டு பொட்டு வந்து வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறமா வியாழக்கிழமை எப்பவுமே நான் சாயப்பாவுக்கு வந்து பூஜை பண்ணுவேன். அதுக்காக வந்து பொட்டுலாம் வச்சு விளக்கெல்லாம் வந்து ஏற்றியாச்சு. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பால் காய வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணணும். விளக்கு மட்டும் 6 மணி ஆயிட்டதுனால விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு பால் வந்து காய வைக்கிறதுக்கு வந்து வந்துட்டேன். காலையிலே வந்து பழைய பால் இருந்ததுல டீ போட்டாச்சு. பாப்பா தம்பிலாம் காலையில பால் டீயோ குடிக்கிறது கிடையாது. ஈவினிங் மட்டும் தான் டீ மாதிரி நான் டீ போடுவேன். அதில் கொஞ்சமாக டிகேஷன் கலந்து கொடுத்தா டீன்னு சொல்லி கொடுத்தா குடிச்சிருவாங்க. பால் வாங்கின பால் ஃபுல்லாக அப்படியே 1 லிட்டர் அப்படியே இருந்துச்சு. அது கொஞ்சமாக வந்து ஒரு பாத்திரத்தில் எனக்கு டீ போடுறதுக்கு வச்சுக்கிட்டு மீதி வந்து பால் வந்து பாலாக காய வச்சு வச்சுட்டேன்னா நைட்டு தூங்கும் போது பசிச்சுன்னா வேணும்னு சொல்லி கேட்பாங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்லிடுவாங்க தம்பி பாப்பா. மீதி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சிருவேன். இப்படி பாலை வச்சுட்டு நான் போயிட்டு தம்பி பாப்பா 2 பேரும் சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி வழிஞ்சிருச்சு. இப்போதான் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வந்து வச்சேன். அதுக்குள்ளே எனக்கு இன்னொரு வேலை வந்துருச்சு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிட்டேன். எடுத்துட்டு வாஷ் பண்ணி முடிச்சுட்டு பால் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா பால் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணியிருந்தேன். பிரசாதமாக ஏதாச்சும் வச்சு பூஜை பண்ணணும். நான் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரசாதம்லாம் வைக்கிறதெல்லாம் பெருசாக எதுவாக கண்டுக்க மாட்டேன். இப்போ கொஞ்ச நாளாக நான் வந்து சாமி மேலே ரொம்ப பக்தியாக இருக்கிறதுனால இந்த கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிரசாதம் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறது.
சாம்பிராணி வத்தி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து என்னாச்சுன்னா உடஞ்சி உடஞ்சி வந்து இருக்கு போல இருக்கு. நானும் நிறைய எடுத்து எடுத்து பார்க்குறேன், ஃபுல்லாக பாக்கெட் ஃபுல்லாகவே உடஞ்சி தான் இருக்கும் போல இருக்கு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆஃப் மட்டும் கொளுத்தி வச்சுட்டேன். இந்த வீடு தொடச்சி பூஜை பண்ணுற அன்னைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு அவ்வளோ சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு அந்த ஒரு நாள் வீடு துடைக்கிற அன்னைக்கு மட்டும் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு போல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறோம். பாப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி 1 இயருக்கு முன்னாலே சேர்லேருந்து விழுந்து பாதி பல்லு வந்து கட் ஆயிடுச்சு. அப்போவே நரம்பு தெரியுது, வேர் சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அப்போதைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கிட்டு மருந்து போட்டோம். பாப்பா வந்து வலிக்கலன்னு சொல்லிட்டா. எங்களுக்கும் நான் வேர் சிகிச்சை பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. திரும்ப இப்போ என்னாச்சுன்னா இந்த சொத்தப்பல்ல ஸ்மெல் வர மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. சரி போயிட்டு திரும்ப காமிச்சிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர் சிகிச்சை வந்து பண்ண போகிறாங்க. செக் பண்ணிட்டு மட்டும் வந்து வந்தாச்சு. புக் பண்ணிட்டு நாளைக்கு ஈவினிங்காக 5:30 போல் வர சொல்லியிருந்தாங்க. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேக் கடை இருந்துச்சு நாளைக்கு. அதுக்கு வந்து மாவு முட்டைலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். தம்பி வந்து 65 வேணும்னு கேட்டான். அதுக்காக 65 வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து சாப்பிட மாட்டேன் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு அவங்க 3 பேர் மட்டும் சாப்பிட்ருந்தாங்க. எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஆனியன் தோசை தான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். எனக்கு ஆனியன் ஊத்தாப்பம்னா ரொம்ப பிடிக்கும். சாம்பார் இருந்ததுனால மாங்காய் சாம்பார் அதை வச்சு தான் வந்து சாப்பிட்டேன். பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு கையெல்லாம் வந்து கழுவி விட சொல்லிட்டு இருந்தா. கழுவி விட்டுட்டு நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் சாதம் இருந்துச்சு, அதுவே போட்டு கொடுன்னு சொல்லிட்டு சிக்கன் சாப்பிடும் போதே வந்து சாப்பிட்டுட்டாங்க. தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துக்கிட்டே அப்படியே நானே தம்பிக்கு எனக்கும் சேர்த்தே வந்து தோசை செஞ்சுட்டு போயிட்டேன். பாப்பா வந்து வேணும்னு சொல்லிட்டா. இந்த vlog இதோட முடியுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. பாய்.